இப்போ வந்து ஸ்டேட்டஸ் டப் அவுட் ஆஃப் பேக் இப்போ மோடி தெளிவாக அவர் வெளியே விட்டார் தெளிவாக விட்டார் என்ன நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு ஒரு மாறி போய் தெளிவாக அட்டாக் பண்ணுறார் யார இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பகிகரம் அறிவிக்கிறார் ஆனா இந்தியாவில் பாருங்க ஒரு நாள் கூட கேஸ் போடல அவர் மேல நூற்றி ஐம்பத்தி மூணு ஏங்கிற பிரிவு ப்ரொமோஷன் ஆஃப் ஹேட் டிஸ்காமிங் அமௌண்ட் டூ குரூப்ஸ் ஆஃப் பீப்புள் ஆர் ரிலிஜியஸ் கிஃப்டிஸ் அண்ட் ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ ஆஃப் தி அமெண்டட் ஐபிசி எவனுமே போடு ஒரே ஒருத்தர் இப்போ டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டுக்கார் போகிறாமே ஒரு பிரதம அமைச்சரே ஒன்றியத்துடைய முதலமைச்சரே வந்து பேசுகிறான்னு சொன்னால் இதை விட கேவலம் என்ன முடியும் அப்போ அவர்கள் அன்றைக்கு தொடங்கி இருபத்தி ஐந்தில் தொடங்கி அது பாபர் மசூதி இருந்த இடத்துல போய் ஒரு சிலையை வச்சு அதை தொண்ணூற்றி ரெண்டில் வந்து செங்கல தூக்கிட்டு போய் இந்தியா முழுக்க கொண்டு போய் ஒரு வெறியை ஏற்படுத்தி இடித்து இடித்ததையே சுப்ரீம் கோர்ட்டை வச்சே நியாயப்படுத்தி வந்தது என்பதும் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இந்துக்கள் என்ற பெயரில் அதை கன்சால்டேட் பண்ற இன்றைக்கு பிளவேற்படுத்துவதும் அது கார்பரேட் காவிய அடிப்படையாக இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே அருமையாக இல்லை இதை இந்த அரங்குக்குள் மட்டுமல்ல வெளி உலகத்திற்குள்ளே உழைக்கிற மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பெண்களும் மாணவர்கள் இருக்கிறார்கள் அங்கெல்லாம் இது ஒரு பௌத்திக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம் சாமி கொல்லப்பட்ட போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மேர்டர்னு சொல்லிடுறோம் காவல்துறை வரணத்தை போல அது இன்ஸ்டியூஷனல் மேர்டர் அது ஒரு சிரிஞ்சு கேட்டான் அந்த மனிதன் தன்னாலே இருக்கிற பார்க்கிஸ்ட் வகையாலே தனக்கு குடிப்பதற்கு ஒரு சிரிஞ்சு கேட்டான் அதை கூட கொடுக்க மறுத்தான ஏன் அந்த சொன்னா ஐ கேனாட் ஷட் மை ஐஸ் பிஃபோர் த இன்ஜஸ்டிஸ் காஸ்ட் பிஃபோர் மீன் சொன்னா என் முன்னால் நடந்து கொண்டிருக்கிற அநீதியை கண்டு கொண்டான் நான் வாய்மூடி இருக்க முடியாதுன்னு சொன்னான் யார் அந்த மனிதன் ஜார்க்கண்ட் மக்களுக்காக பழங்குடி மக்களுக்காக போராடியவன் பீபா குரிகான் என்ற பேரில் அங்க இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்களை தலை சிறந்த மனித உரிமை போராளிகளை எல்லாம் போற தூக்கி போட்டு இன்னைக்கு எனக்குரிய ஐந்து ஆண்டுகள் கடந்து கூட பல பேர் வெளிவர முடியல புறாமை இத்தகைய கொடுமை அங்க பண்றான் கறி வைத்திற்காக அக்ரத்தை கொள்றான் ஒரு கருத்து போராட்டத்துல அறிஞர் அறிங்கிருப்ப மக்கள் தான் உன்னே சொல்லுவார்கள் நபேந்திர தபோல்கோர் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் தான் வந்திருக்கு பார்த்தேன் கோவிந்த் பன்சாரே கௌரி லங்கேஷ் கல்புரிக்கு போட்டிருக்கிற அறிவுச்சுமிகளை திட்டமிட்டு இந்த போர்டை சாப்பிட ஒரே மாதிரி சொல்றான் புறாமே இன்னைக்கு வந்திருக்கு புறாமே நாலுமே ஒன்று தான் சொல்கிறான் ஆகவே அந்தந்த மக்களுக்கு ஏற்ப இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பேசுவேங்களாம் ஆனா தமிழ்நாட்டுக்குரிய நிதி கொடுக்க மாட்டான் என்ற வகையில் தம் இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டாவை வைத்துக்கொண்டு உருவாக்கி இருப்பது தான் இன்றைக்கு இது இட் இஸ் நத்திங் பட் ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம் தான் நான் சொல்லுவேன் அரசாங்க அரசு பயங்கரவாதம் இது அவர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்க ஒன்று பழங்குடிகள் தலித்துகள் தேவைப்பட்டால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு சட்டம் இருக்கிற தெரியுமா உங்களுக்கு சட்டப்பிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் விதியின் பிரகாரம் பழங்குடிகள் தலித்துகள் தங்கள் பாதுகாப்புக்காக ஒரு ஆயிரத்தை வைத்துக்கொள்ள விட துப்பாக்கி தரேன்னு சொல்றான் இன்னைக்கு பழங்குடிகள் வைத்துக்கொள்ள தவறை கிடையாது அது மட்டுமில்ல எவன் ஒருவன் பழங்குடிக்கும் தலித்துகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறானோ செக்ஷன் டென் பிரகாரம் தூக்கி வெளியே போடலாம் இந்த சட்டம் எங்க போச்சு இன்னைக்கு மதன்லா கூருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இந்த ஆயுத சிறப்பு சட்டம் என்பது அதை பற்றி ஆய்வு பண்ணுறான் பல பேர் அதுக்குன்னு வழக்கு போடுறாங்க நிறைய வழக்கு போட்டாங்க ஃபேமிலிஸ் போடாமல் போட்டாங்க காணாமல் போனவர்கள் வாழ்க்கைப்படாத குழு இருக்கிறவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் கொன்றவர்கள் இதை வழக்க போகிற பதிலாக்குழு அப்படியே எல்லாம் படித்து பார்த்து அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிட்டு ஆயுத சட்டத்தை நீ திரும்ப பெறாவிட்டால் இங்கே வன்மை எந்த காலத்திலும் அமைதி உருவாக சொன்னார் போறாமே பதிலாக்குற ஜட்ஜ்மெண்ட் இருக்கு ஆக நாம் ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம் ஈக்வாலிட்டி பிஃபோர் லா ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் ஆஃப் லா என்பது நம்முடைய சட்டத்தின் அடிப்படை ஆனால் சமத்துவம் என்பது ஈக்வாலிட்டி இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஈக்குவிட்டி என்பது நமக்கு எல்லாருமே தெரியும் சமத்துவத்தை அடைவதற்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அந்த சமத்துவத்துக்கு வரணும்னு சொன்னால் அவனுக்கு சரியான ஒரு சமூக நீதியை கொடுக்க வேண்டும் அந்த சமூக நீதியை பழங்குடி மக்கள் தலித்துகள் பெருவதற்காக வருகிற போதுதான் அவரை அடக்குவதற்காக வரவில்லை அவனுக்கு சார்பாக வர்றான் வரான் கொடுமை இசையோடு துவங்கி இப்போது உணர்ச்சிகரமாக இந்த நிகழ்வை நான் முதலில் நன்றி கூறி கொள்ளுகின்றேன் எனக்கு முன்னாலே பேசிய அத்தனை ஆளுமைகளும் குறிப்பாக மேக்ஷித் அவர்களும் கிரீஷ் அவர்களும் நிகழ்வை பற்றி அற்புதமான கருத்துக்களை சொன்னார்கள் பேசுகிற போது அரசியமைப்பு சட்டத்தினுடைய உறுதிமொழியை நாம் எடுத்திருக்கிறோம் முகப்பை பற்றி எனக்கு முதலாளி சொன்னதை போல் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னுரையில் நம்முடைய பிரியாம்பிள் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் என்பதில் நேஷன் என்ற வார்த்தையை போட வேண்டும் என்ற விவாதம் வந்தபோது அவர் தெளிவாக சொன்னார் இந்தியா இஸ் அ நாட் அ நேஷன் இட் ஷுட் பிகம் எ நேஷன் என்று சொன்னார் இது ஒரு தேசம் அல்ல நாடல்ல இது ஒரு தேசமாக மாற வேண்டும் மாறுவதற்கு இங்கு இருக்கிற சாதி மதம் மொழி இவைகளெல்லாம் கடந்து ஒரு தேசமாக உருவானால்தான் இதை தேசம் என்று அழைக்கொள்ளும் என்று சொன்னார் அந்த அரசியல் சட்டத்துடைய கூறுகளை பற்றி அற்புதமாக இதை சொன்னார்கள் எனக்கு முன்னால் பேசி வெற்றி வந்தவர்கள் முன்னூற்றி எழுபத்தி ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார் இங்கே இந்தியா என்பது பழங்குடிகள் எந்த காலத்திலேயுமே பழங்குடிகள் இந்தியாவோடு இந்தியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கிற மன்னர்களோடு தேர்தல் அல்ல அவர்கள் என்றைக்குமே தனக்கென்று ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு துன்மையை ஒரு கலாச்சாரத்தை பண்பாட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள்தான் மூத்த தொல்குடிகளின் பிள்ளைமே அதை மார்க டக்கஜித்தனுடைய இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு கொடுத்திருக்கிற திருப்பில குறித்திருப்பார் இந்தியாவுடைய மூத்த குடி என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு பழங்குடிகள் தான் சொல்வார் அந்த பழங்குடிகளை தொடங்கித்தான் அவர்கள் கீழே வந்து சமவெளிக்கு வந்து அப்படி மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் ஆனால் பழங்குடிகளை பொறுத்தவரை அவருடைய தொன்மை வரலாறு பண்பாடு கலாச்சாரம் என்பது இன்றைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது ஆகவேதான் பழங்குடிகளை பற்றி சொல்கிற போது போது அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறது பற்றி விளக்கத்தை கொடுக்கிறது நான் கோகுல்ராஜ் வழக்கில் நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் நடத்தி பிறந்து போன பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டேன் சிறப்பு வழக்கறிஞராக அப்போது அந்த வழக்கை எடுத்து பார்த்த போது சார்ஜ் பிரேமிங்கில் ஒரு நீதிபதி மாவட்ட நீதிபதி எப்பயுமே குற்றச்சாட்டு வணங்கிற போது ஒரு பழைய தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்திருக்கிற பட்டியலத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ் என்பவரை பழங்குடி என்று குறிப்பிட்டிருந்தார் அதை பார்த்தவனே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு எனக்கு எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து ஷெடியூல் காஸ்ட் ட்ரைப்ஸ் ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் இருக்கு நைன்டீன் எயிட்டி நைன் அதில் பிரேமிங் அப் சார்ஜ்லேயே வந்து பழங்குடி என்று போட்டதை பார்த்து அதிரிச்சாங்க அது பாய் நான் அப்ளிகேஷன் செக்ஷன் டூ சிக்ஸ்டின் போட்டு இதை மாற்றணும் சொன்னேன் மாற்ற முடியாண்டாரு நான் சொன்னேன் பழங்குடி வேறங்க ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் இனம் என்பது வேறு இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சமூகத்தில் ஆனால் அவர்கள் அப்படி இல்லை பழங்குடியினுடைய வரலாறு என்பது வேறு சொன்னேன் அதிலேயே சண்டை வந்து அவர்கிட்ட சண்டை போட்டு அங்கேருந்து நாமக்கல் வந்து மதுரைக்கு மாற்றணும் போகிறாங்க இந்த பழங்குடிய வரலாற்றை இந்தியாவிலே

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் லேண்ட் ரிஃபார்ம் ஆக்டே கொண்டு வரப்படுகிறது பழங்குடி எங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலம் என்பது சமவெளியில் இருக்கக்கூடிய ஒருவன் தனக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் வேண்டி கேட்பதற்கும் லேண்ட் டு த டில்லர்ஸ் என்பது நம்முடைய கொள்கை அடிப்படை மேலே பிடித்து உழிகிற தான் நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும் ஆனால் ஒரு பழங்குடி தனக்கு காடு வேண்டும் என்று நிலம் என்று கேட்பதற்கும் மற்றவர்கள் எனக்கு நிலமண்டு கேட்பதற்கு வித்தியாசம் உண்டு வரலாற்றில பார்த்தோன்னு சொன்னால் எந்த ஒரு பழங்குடியும் தனக்காக கேட்க மாட்டான் தனக்கு குடிக்கிற நிலத்திலே பத்த மரங்களை வைப்பான் யானைகளும் காடுகளையும் விலங்குகளையும் தெய்வமாக கும்பிடுகிறவன் ஆகவே பழங்குடிக்கான நிலம் என்பது வேறு இங்கிருக்கக்கூடிய சமூக இருக்கக்கூடிய நிலம் என்பது வேறு இந்த அடிப்படையோடுதான் நாம் இந்த வரலாற்றில் வந்து இந்த ஏழு சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய மலைக மக்களை கொண்டிருக்கிற பகுதியிலே மணிப்புடி வாழ்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டும் எனக்கு முன்னாலே பேசலாம் பல விஷயத்தை சுகுறிப்பிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த பழங்குடியில் வந்து இன்றைக்கு நாம் பார்க்கிற போது எதற்காக பழங்குடிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் ஐந்தாம் அட்டவணையில் எதற்காக சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் ஒரு பழங்குடியினுடைய நிலத்தை அவர் வந்து பறிக்கப்படக்கூடாது சமந்தாவுடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வருது ஸ்தாம் சுவாமி ராய் தான் ஜார்க்கண்டிலே வைத்து போராடினார் என்று ஒரு பழங்குடி அவனை கேட்பது இன்றைக்கு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் கிளைமேட்டிக் சேஞ்ச் பேசுகிறவன் பூமி வெப்பமாகிவிட்டது பருவனை மாறிவிட்டது சொல்கிறவே இவர்களுக்கெல்லாமே அடிப்படை காரணம் மலைகளையும் வளங்களையும் காடுகளையும் அந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகளையும் பாதுகாக்க தவறியதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திருமல் பேட் சொல்லக்கூடிய வழக்கிலே தான் முதலாக சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டது வாட் இஸ் ஃபாரஸ்ட் என்று கேட்டான் சுப்ரீம் கோர்ட்டு தெரியல உடனே போய் இங்கிலாந்து ஹார்பர்ட் டிக்சரி எடுத்து பார்க்கலாம் ஃபாரஸ்ட் வாட் இஸ் மீனிங் ஆஃப் ஃபாரஸ்ட் காடு என்றால் மலை என்றால் அது வாழ்ந்து கொண்டிருக்கிற சிங்கங்கள் யானைகள் புலிகள் மான்கள் மட்டுமல்ல அதில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிக்கும் சேர்ந்தது பழங்குடிக்கு சொந்தமானது மலைகளும் கலங்களும் என்ற உண்மையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் கொண்டு வர்றோம் ஃபாரஸ்ட் ஆக்டை கொண்டு வந்து அந்த மக்களை பிரிக்க பார்த்தால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் தனக்காக தன்னுடைய வளத்திற்காக உதவி பார்த்தால் அன்றிலிருந்து தொடங்கியது பல்வேறு மக்களை அப்புறப்படுத்தி டிஸ்பிளேஸ் பண்ணுறது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது போகிறாங்க ஆகவே இந்த பழங்குடிகள் அவர்களுக்கு இணைக்கப்பட்டிருக்கிற அநீதி இன்ஜஸ்டிஸ் பர்பட்டேட் அப்போ அந்த ட்ரைபல் பீப்புள் என்று சொல்லிடுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்துல அது பழங்குடிகள் தாழ்த்தப்பட்டோர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அட்ராசிட்டிங்கிற வார்த்தை போடுறோம் இட் இஸ் நாட் அியர் அஃபன்ஸ் அது அட்ராசிட்டி வார்த்தை போடுறோம் அது பழங்குடியாகவோ தலித்தாக இருந்தால் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு சேரியிலே மனத்துக்குள்ளும் குளிக்கு வைத்திருக்கிறான அந்த தாழ்த்தப்பட்டவர்களையும் காலங்காலமாக வரலாற்று ரீதியாக இந்த மண்ணை பூமியை காற்றி நீரை உருவாக்குவதற்கு காரணமாக மழைக்கு சொந்த காரணம் பழங்குடி இவர்களை எல்லாம் வைத்துத்தான் இவர் இணைக்கப்பட்டிருப்பது அநீதி இன்ஜஸ்டிஸ் இந்த வார்த்தை கேட்டார் டு இன்ஜஸ்டிஸ் திஸ் ஆக்டர்ஸ் டாட் டு பிக்சர் சொல்லி அவர் முகப்பட சொல்கிறார் அந்த பழங்குடிகள் அதில் இருக்கக்கூடிய குத்தி ஒரு அது நிறைய இனத்து நாகாபன்றமாக இருக்கிறார்கள் இன்றைக்கு அவர்களுக்கான அடிப்படை உரிமை என்பது நிலம் அந்த நிலத்தில் பழங்குடி என்ற முறையிலே வாழ்ந்துகின்றவர்கள் மெய்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஐம்பத்தி மூணு விழுக்காடு கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஆண்ட பரம்பரை சொன்ன வரலாம் ஒரு காலத்தில் இங்கே தமிழ்நாட்டில் சொன்ன சில பேர் ஆண்ட பரம்பரை எங்கெல்லாம் சேத்தாதீங்கன்னு சொன்னாங்க அந்த ஆண்ட பரம்பரை அழிந்தவன் பிற்காலத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிற விஷயம் இங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள் அறிக்கையில் இருக்கிறீர்கள் பொறுத்த அளவுக்கு ஷெட்யூல்டு ட்ரைப் அளவுக்கு ஹேஸ் காட் நோ ரிலிஜன் அவன் கிறிஸ்டியனாக மாறலாம் இஸ்லாமியராக மாறலாம் இந்துவாக இருக்கலாம் பட் இ ரிமைன்ஸ் ஆல்வேஸ் மற்றவங்களாம் மாற்றிக்கலாம் ஜாதியை மாற்றிக்கலாம் இந்த மதத்தை மாற்றிக்கலாம் கட்சியை மாற்றிக்கலாம் ஆனால் டிரைபிளுக்கு மட்டும்தான் இந்தியாவில் வந்து மதம் கிடையாது எப்பயுமே ஆகவே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நில உரிமை சட்டத்துக்கு பின்னால் அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களாக தேவாலயங்களை பயன்படுத்தி கல்வியை பயன்படுத்தி மருத்துவர்களாக பொறியாளராக வழக்கறிஞர்கள் உருவாகி வருகிறார் அந்த முன்னேற்றம் மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய சொன்னாங்க அருமையாக சொன்னாங்க வந்து சொன்னாங்க இந்த போராட்டம் ஏதோ பிஜேபியாக மட்டும் வந்ததில்லை எனக்கு தெரிய பன்னெண்டு ஆண்டு காலமாக மைஜி மக்களுக்கும் குக்கிகளுக்கும் சண்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதை எப்படி பயன்படுத்தினான் பிஜேபி தான் எனக்கு முன்னால பேசு பின்னால் எப்படி இன்றைக்கு பிஜேபி சொல்லக்கூடிய ஒரு காவி கார்பரேட் பேசிசம் இன்றைக்கு ஜெர்மானியில் கூட யூத இனத்தை தான் ஒன்று கொண்டான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கார்பரேட் காவி பேசிசம் வீட்டுக்குள்ளே போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறான் நீ உடுத்துகிற உணவு உடையை பார்க்கிறான் காவி அப்பேற்பட்டிசம் நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அடுத்த ஆண்டு வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நூறு ஆண்டு ஆச்சு நாக்பூர்ல கூட அதே ஏக்கம் எதை டிக்ளேர் பண்ணாலும் இந்து ராஷ்டிரம் டூ நேஷன் கார்ட் இந்தியா என்பது இந்துக்களுக்கு சொந்தமானது என்பதை நோக்கம் அந்த ஹிடன் அஜெண்டாவை அப்படியே படிப்படியா படிப்படியா ஒவ்வொரு மாநிலத்தேற்ப உருவாக்கினார்கள் அதை தான் அற்புதமாக சொன்னார்கள் இங்கே வடகிழக்கு மாநிலங்களில் எப்படி அப்ளை பண்றாங்க

செடியை படைத்தேன் மனுஷனை படைத்தேன் கல்லை படைத்தேன் என்று சொல்லிக்கொண்டு வந்தவன் கடைசியில் வருணங்களை படைத்தவன் நான் என்கிறான் இந்த வருணத்தை உண்டாக்குறதே கடவுள் தான் கடவுள் உண்டாக்குற வருணத்தை நீப்படா மாத்தலை சாதி ஒடிக்க சாதி என்பது அவ்வளோ ஏன் சொன்னான் அப்படி காந்தியை காந்தியை வந்து சாதாரணமாக ஒரு வியாபார குடும்பத்தில் பிறந்தவர் தான் அவரை வந்து நண்டனை படித்து வர்றாரு இங்கே முடியல தென்னாப்பிரிக்கா போகிறாரு இருபது ஆண்டுகள் அவருக்கு வாழ்க்கையை கற்றுக் குடிக்கிறது அபேக்டி நிரபரி என்றால் என்ன முழுதே அவரே வாழ்க்கையில பார்க்கிறாமல் சார் இந்தியாவுக்கு வருகிறார் இந்தியாவுக்கு வந்து தான் போதுதான் ஆகவே உடையே மாற்றுகிறான் சபரமதி ஆசிரமத்தில் அவர் வைத்திருந்த மிக முக்கியமான ஒன்று யார் வந்தாலும் சரி உடைக்கிறவனுக்கு தான் சாப்பாடுங்க நேரு வந்தாலும் சரி அதை விட மிக முக்கியமான ஒன்று அவன் அவன் கழிவை அவன் வளர்த்த அவன் தான் தூயிப்புடன் சொன்னார் அவர் மனைவியே அது புறான் இது விதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய இவனுக்கு சாதியால் பிறந்தவனுக்கு இதுதான் தொழில் என்பதை உருவாக்குனான் பாருங்க அதற்கு எதிரான ஒன்று அன்னைக்கு உண்டாக்குனான் மனித மனம் பாருங்க மனித மனத்தை மட்டும்தான் முக்கியம் இந்த கல்ட்டிவேஷன் மைண்டெட் சொல்கிறார் புரச்சாரராமேர்க்கார் நான் அதை தான் கோகுலராஜ் கேஸ்ல வச்சேன் எனக்கு வந்து கோ யுவராஜை தூக்கில் போடுவது அல்ல நோக்கம் எனக்கு நான் அதை வந்து எதிர்க்கிறவனாரு ஆனால் இந்த யுவராஜ் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து கொண்டு இந்த சமூகம் திருந்துவதை பார்க்கணும் ஆகவே இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாதே என் நோக்கமே தவிர அவனை தூக்கல போடுறதல்ல ஆகவே சாகு வரை அவனுக்கு நிரந்தரமாக சிறைவழ கேட்டேன் அப்படியே கொடுத்தாரு போறாமே நான் எதாவது சொல்றேன்னா ஒருத்தரை மட்டும் சட்டத்தால் மட்டும் மாற்றிட முடியாது போறாமே என்பதை நாம் இன்னைக்கு பார்க்குறோம் இந்த நம்ம அரசியல் சாசனத்துடைய அனைத்து பிரிவுகளையுமே யாருக்கு பொருத்தமானது சிட்டிசன் என்பது தான் மற்ற பிரிவு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எல்லாம் எடுத்து போனோம்னா இட் இஸ் இஸ் ஆஃப் இந்தியா ஆனால் டுவெண்ட்டி ஒன் என்பது சம்மந்தப்பட்ட ஒன்று அது பொருந்தும் பொருந்தும் அல்லாதவருக்கும் ஆகவே இந்த மண்ணில் ரெஃப்யூஜி ரைட் அடிப்படை உரிமைன்னு ஐநா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த விதிகள் பிரகாரம் ஒரு மண்ணுக்குள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிற போது அது மியான்மர் ஆகட்டும் பங்களாதேஷ் ஆகட்டும் அங்கிருந்து வரக்கூடியவர்களை வரவர்கள் நீ அகதிகளாக விடுகிற போது நான் குற்றவாளியாக பேசுகிறேன் நான் பயோஃப்ரெண்ட்ஸ் கேஸ் நடத்துகிறேன் நைஜீரியாவில் இருக்கக்கூடியவர்கள் நைஜீரியாவில் மூட் எத்தினிக் குரூப் இருக்குது அதில் பயோஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இந்தியாவுக்கு பல பேர் வந்திருக்காங்க திருப்பூர் பவானில நிறைய பேர் இருக்காங்க ஈரோட்டில் எல்லாம் இருக்காங்க அது வந்தவர்கள் பல பேர் திரும்பி போகப்படலே வித்ரரி பாஸ்போர்ட் அண்ட் டெம்பரரி நாட் ரிட்டர்ன் பேக் டு நைஜீரியா பிகாஸ் அந்த நாட்டில் வந்து இதே மாதிரி எத்தினிக்கு வார் கிளம்பியாச்சு குழந்தைகளை வெட்டான் எப்படி ஈழத்திலே தொப்பக்கூடிய உறவுகள் கண் முன்னாலே கொல்லப்பட்டார்களோ அதே போல அங்கே இருக்கக்கூடியவர்களை வெட்டி கொள்றான் பல பேர் இவங்க திரும்பி அவனா உடனே உடனே கனிநாடு கேட்கலாம் அவங்களாம் அப்படி கேட்பதற்கு உரிமை உண்டு ஐநா சட்டத்தின் பிரகாரம் உரிமை உண்டு இங்கிருந்து திரும்பி இவனை போகிறான் டிக்ளேர் பண்ணிட்டான் டெரரிஸ்ட்னு சொல்லிட்டு பல பேர் திரும்பி போக முடியல இன்னைக்கு போராடுறாங்க ஸோ ரெஃப்யூஜி பங்களாதேஷ் மியான்மர்லேருந்து வரக்கூடிய மக்கள் பிரச்சனை இங்கிருக்கிற நிலப்பிரச்சனை இதற்கு மத்தியில் அவர்கள் வாழ்வியில் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்க போறாமே அதை மெய்திகளை தாங்க முடியாமல் அந்த மெய்திகள் தங்களையும் இன்றைக்கு ஒரு பழங்குடியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கோரிக்கை பன்னெண்டு ஆண்டு காலமாக இருந்ததை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அதைத்தான் ஐடியாலஜிக்கல் வார் என்று சொன்னார் இதை இன்றைக்கு நான் பார்க்கிறோம் நடந்து கொண்டிருக்கிற அந்த துன்ப துயரத்தை அருமையாக சொன்னார் வந்து எங்கே போக முடியாமல் எங்கே போகும் ஐம்பது ஆயிரம் பேர் இன்றைக்கு நாடு முழுக்காக சொந்த நாட்டுக்குள்ள மக்களே அதில் மாற்றப்பட்டுக்கிற போது இதற்கு தீர்வு என்ன என்பதைத்தான் எனக்கு முன்னால் பல பேர் பேசுறாங்க நான் என்ன பார்க்க வேண்டும் சொன்னால் இன்றைக்கு வந்து இங்கே மட்டும் நான் நான் பார்க்கல பெண்களை பலவீனப்படுத்துவது மேற்கு தொடர்ச்சி மலையில் இதே வீரப்பன் தேடல் அந்த பெயரில் இங்கே இருக்கிற ஆதிக்க இங்கே அரசு காவல்துறை எஸ்டிஎஃப் என்ற பெயரில் நிர்வாணமாக்கி கட்டி வைத்து உடலில் ஷாக் கொடுத்த காட்சி பெண்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அவர்களுக்கான போராட்டத்தில் விடிவுகானது இன்னைக்கு காலையில் வந்து ஆனிராஜா வந்தாங்க என்னை கூப்பிட்டாங்க நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வழக்கு போடணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க நான் அப்போ சொன்னேன் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொன்னேன் நான் இப்போ சொன்னாங்க நீங்கள் போய் சொல்லுங்க நான் தான் முதமுதலாக நம்ம மணிப்பூரில் கலவர பிடித்த போது நான் தான் முதலாக போனவங்க எனக்கு பின்னதாக ராகுல் காந்தி வந்தார் மேலே யூஏபிஐ கேஸ் போட்டாங்க அதை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க போகிறா அதாவது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த தாக்குதல் அந்த சம்பவம் வெடித்த போது அந்த ரெண்டு மாத காலத்துக்கு பின்னால் ஊடகத்தில் வந்த போது தமிழகம் தன்னுடைய எதிர்ப்பை காட்டியது எல்லா இடத்துலையும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க பண்ணாங்க சத்தியாகவே இல்லை ஆனால் பப்ளிக் மெமரிஸ் ஆல்வேஸ் ஷார்ட் என்று சொல்லுவார்கள் அது அந்த கொதிநிலையை நீங்கள் இன்றைக்கு ஒரு பௌதிக சக்தியாக மாற்றிவிட கிடைமை நமக்கு உண்டு எலில் அடிக்கடி கூறுவார் என் ஐடியா மெட்டீரியல் ஃபோர்ஸ் பண்ணி கிரிப்ஸ் சொல்வார் ஒரு கருத்து எப்போ பௌதிய சேர்த்தியாக மாற முடியும் அது மக்களுடைய மனதைப்பை கவ்விக்கிற போது அப்படி கவ்வவிப்பதற்கு தடையாகத்தானே சாதியும் மதமும் இங்கே இருக்கிறது அதை வைத்துத்தானே பிரிக்கிறான் ஆகவே இந்தியா ஒரு நாடு அல்ல யூனிட்டி டைவர்சிட்டி என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய பலமே அந்த வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டிருக்கிற போது எதை தனிமனித உரிமையாக வைக்க வேண்டும் ஐயா தான் சொல்வார் பெரியார் தான் சொல்வார் பக்தி என்பது தனிமனிதிற்குரியது நீ நின்னுக்கு பிடிக்கும் படத்துக்கும் பிடிக்கும் எந்த செல்லுக்கும் அது தனிமனித புதியது ஆனால் ஒழுக்கம் என்பது பொது வாழ்த்துக்கு அதே போன்ற ஒரு ஒழுக்கம் பப்ளிக் வெராலிட்டி என்பது எப்படி வரும்படி கேட்டால் அது அறிவார்ந்த மக்களாக உருவாக்கப்படுகிறது தான் இன்ஃபார்ம் சொசைட்டிங்களா ஒரு துடிப்பு மிக்க ஜனமாக எங்கே இருக்க முடியும் அறிவார்ந்த மக்களாக தான் இருக்க முடியும் இந்த அறிவார்ந்த மக்களாக உருவாக்கக்கூடாது தானே ஆர்எஸ்எஸ் கூட்டம் இன்றைக்கு ஐடியாலஜிக்கல் வார் பண்ணுறான் அந்த போராட்டத்திலே நாம் இன்றைக்கு ஒன்றுபட்டு என்று பண்ணணும் இப்போ வந்து ஆஃப் இப்போ மோடி தெளிவாக வெளியே வெளியேட்டார் தெளிவாக விட்டார் என்ன நேற்று வரைக்கும் ஒரு மாறி போய் தெளிவாக அட்டாக் பண்றார் யார இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பகிகரமாக அறிவிக்கிறார் ஆனால் இந்தியாவில் பாருங்க ஒரு ஆள் கூட கேஸ் போடல அவர் மேலே நூற்றி ஐம்பத்தி மூணு ஏகளை பிரிவு ப்ரொமோஷன் ஆப் அண்ட் ஒன் பிப்டி த்ரீ தி அமெண்டட் ஐபிசி எவனுமே போடு ஒரே ஒருத்தர் இப்போ டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டுக்கிட்டு இருப்போமே ஒரு பிரதம அமைச்சரே ஒன்றியத்துடைய முதலமைச்சரே வந்து பேசலான்னு சொன்னால் இதை விட கேவலம் முடியும் அப்போ அவர்கள் அன்றைக்கு தொடங்கி இருபத்தி தொடங்கி அது பாபர் மசூதி இருந்த இடத்துல போய் ஒரு சிலையை வச்சு அதை தொண்ணூத்தி ரெண்டுல வந்து செங்கல தூக்கிட்டு போய் இந்தியா முழுக்க கொண்டு போய் ஒரு வெறியை ஏற்படுத்தி இடித்து இடித்ததையே சுப்ரீம் கோர்ட்டை வச்சே நியாயப்படுத்தி வந்தது என்பதும் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்கள் என்ற பெயரில் அதை கன்சால்டேட் பண்றங்கிற பெயரில் இன்றைக்கு பிளவேற்படுத்துவதும் அது கார்பரேட் அடிப்படையாக இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே அருமையாக பேசினார்கள் இதை இந்த அரங்குக்குள் மட்டுமல்ல வெளி உலகத்திற்குள்ளே உழைக்கிற மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பெண்களும் மாணவர்களும் இருக்கிறார்கள் அங்கெல்லாம் இது ஒரு பௌதிக சக்தியாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம் நிச்சயமாக நான் சொல்லுவேன் அவர்களுக்கு நான் சொன்னீங்க மேக் பீஸ் வந்துருக்கீங்க அந்த என்ன அற்புதமான பண்பு பண்புமாக வந்து ஒற்றுமை என்பதை எப்படி உண்டாக்குறோம் கெட்ட போரினை வேரோடு சாய்ப்போம் என்று சொன்னான் பாரதி புதியதோர் உலக செய்வோம் அப்படின்னு சொன்னான் போர் என்பது யாருக்கு வர முடியும் காலனி நாடுகள் தங்களை சொந்த லாபத்திற்காக உற்ப உற்பத்தி லாபத்தை கொள்ளடிப்பதற்காக காலனியாக மாற்றினான் தஸ் பார்ஸ் ஆர் மேடு என்று சொன்னால் போரை உண்டாக்குவது ஏகாதிபத்தியம்தான் அவர்கள்தான் நவீனத்தையும் இன்றைக்கு பயன்படுத்துகிறார்கள் ஆனாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் உருவாக்கியிருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஒரு மூன்று விழுக்காட்டு மக்களுக்கான தத்துவத்தை அப்படியே நவீனப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் அதை தொண்ணூத்தி ஏழு விடுக்காடு கொண்டிருக்கிற மக்கள் நம்மையே பிளவுபடுத்தி வேறுபடுத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் இன்இக்வாலிட்டி என்று சொன்னார் படிநிலை அசத்து உண்டாக்கி நம்மை பிரித்து வைத்திருந்த குடும்ப பார்க்கிறோம் அதை வேண்டும் விடுபட்டு சொன்னால் உழைக்கிற கரங்கள் எந்த கரம் இன்றைக்கு உழைப்பால் உற்பத்தி பெருக்கி கொடுக்கிறதோ எந்த கரங்கள் இன்றைக்கு சேற்றை நமக்கான உணவை சமைத்து கொடுக்கிறதோ அந்த உழைக்கிற மக்கள் விவசாயிகள் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அறிவார்ந்த மக்கள் அனைவரையும் ஒன்றுபடுத்த வேண்டிய கடமை உண்டு அந்த மிகப்பெரிய போராட்டத்திலே தான் நாம் ஒன்று சாமி கொல்லப்பட்ட போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் காவல்துறை வரணத்தை போல அது ஒரு சிரிஞ்சு கேட்டான் அந்த மனிதன் தன்னாலே இருக்கிற பார்க்கிஸ்ட் வயாலை தனக்கு குடிப்பதற்கு ஒரு சிரிச்சு கேட்டேன் அதை கூட கொடுக்க மறுத்தானே ஏன் அந்த சொன்னா ஐ கேனாட் ஷட் மை ஐஸ் பிஃபோர் த இன்ஜஸ்டிஸ் காஸ்ட் பிஃபோர் மீன் சொன்னான் என் முன்னால் நடந்து கொண்டிருக்கிற அநீதியை கண்டு கொண்டான் நான் வாய்மூடி இருக்க முடியான்னு சொன்னான் யார் அந்த மனிதன் ஜார்க்கண்ட் மக்களுக்காக பழங்குடி மக்களுக்காக போராடியவன் பீபா குரிகான் என்ற பெயரில் அங்கே இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்களை தலை சிறந்த மனித உரிமை போராளிகளை எல்லாம் போற தூக்கி போட்டு இன்னைக்கு ஏற்கனவே ஐந்து ஆண்டுகள் கடந்து கூட பல பேர் வெளிவர முடியல புறாணி இத்தகைய கொடுமை அங்க பண்றான் கருவியத்திற்காக அக்கரத்தை கொள்றான் ஒரு கருத்து போராட்டத்தில் எப்பொழுதும் அறிஞர் பெருமக்கள் தான் முன்னே சொல்லுவார்கள் நபேந்திர தபோல்கோர் அவருடைய ஜட்ஜ்மெண்ட் நீங்க வந்திருக்கிறது பார்த்தேன் கோவிந்த் பன்சாரே கௌரி லங்கேஷ் கல்பூரிக்கு போட்டிருக்கிற அறிவுஜீவிகளை திட்டமிட்டு இந்த போர்ட சாப்பிட்டி ஒரே மாதிரி சொல்றான் போறாமே இன்னைக்கு வந்திருக்கு போறாமே நாலுமே ஒன்று சொல்றான் ஆகவே அந்தந்த மக்களுக்கு ஏற்ப இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பேசுவாங்களாம் ஆனா தமிழ்நாட்டுக்குரிய நிதி கொடுக்க மாட்டான் என்ற வகையில் தம் இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டா வைத்துக் கொண்டு உருவாக்கி இருப்பதுதான் இன்றைக்கு இது இட் இஸ் நதிங் பட் ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம் என்று தான் நான் சொல்லுவேன் அரசாங்க அரசு பயங்கரவாதம் இது அவர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிற ஒன்று பழங்குடிகள் தலித்துகள் தேவைப்பட்டால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு சட்டம் இருக்கிற தெரியுமா அவங்களுக்கு சட்டம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் விதிகளின் பிரகாரம் பழங்குடிகள் தலித்துகள் தங்கள் பாதுகாப்புக்காக ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொள்ள முடியும் துப்பாக்கி தரணும்னு பழங்குடிகள் வைத்துக் கொள்ள கிடையாது அது மட்டுமல்ல எவன் ஒருவன் பழங்குடிக்கும் தலித்துகளை அச்சுறுத்தலாக இருக்கிறானோ செக்ஷன் டென் பிரகாரம் தூக்கி வெளியே போடலாம் இந்த சட்டம்லாம் எங்க போச்சு இன்னைக்கு மதன்லாக்கூருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இந்த ஆயுத சிறப்பு சட்டம் என்பது அதை பற்றி ஆய்வு பண்ணுறான் பல பேர் அதுக்கு வழக்கு போடுறாங்க நிறைய வழக்கு போட்டாங்க போற போட்டாங்க காணாமல் போனவர்கள் பாலியல் உட்பட்டு இருக்கவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் கொன்றவர்கள் இதை வழக்க போற பதிலாக்குற அப்படியே படிச்சு பார்த்து அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிட்டு ஆயுத சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் இங்கே வன்மை எந்த காலத்திலும் அமைதி உருவாக சொன்னார் போறாமே பதிலாக்குற ஜட்மெண்ட் இருக்கு ஆக நாம் ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம் இக்குவாலிட்டி பிஃபோர் லா ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் ஆஃப் லா என்பது நம்முடைய சட்டத்தின் அடிப்படை ஆனால் சமத்துவம் என்பது ஈக்வாலிட்டி இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஈக்குவிட்டி என்பது நமக்கு எல்லாருமே தெரியும் சமத்துவத்தை அடைவதற்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அந்த சமத்துவத்துக்கு வரணும்னு சொன்னால் அவனுக்கு சரியான ஒரு சமூக நீதியை கொடுக்க வேண்டும் அந்த சமூக நீதியை பழங்குடி மக்கள் தலித்துகள் பெறுவதற்காக வருகிற போதுதான் அவர்களை அடக்குவதற்காக ஆதிக்க சக்தி பெற்று வரவில்லை அவனுக்கு சார்பாக ஆட்சியாளனே வர்றான் அதான் கொடுமையை போறாரு ஆகவே அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக ஆகவே தான் துவங்குற போது ரொம்ப அற்புதமாக துவங்கினாங்க அந்த அரசியல் சாசனத்துடைய ஆன்மா என்பது சமத்துவத்தை உருவாக்குவது சமத்துவமற்ற மக்களை சமமாக்கிற போராட்டத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நீங்கள் வைத்திருக்கீங்க இந்த கோரிக்கை அற்புதமான ஒன்று இந்த சென்னையில் இக்ஷாவிலே தொடங்கக்கூடிய இந்த சிறு தமிழகத்திலே மாற வேண்டும் என்று கேட்டால் இது ஒரு மனித உரிமை கலாச்சாரத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பை நான் பார்க்கின்றேன் மனித உரிமை என்பது அது அது நம்முடைய மூச்சுக்காட்டை போல் நம்மோடு ஒட்டி பிறந்திருக்கிற ஒன்று மாண்பு நான் என்று சொல்றான் அந்த வார்த்தையை தான் அம்பேத்கர் வார்த்தையை போட்டார் மனித மாண்பை உண்டாக்கும் என்று சொன்னால் அந்த மாண்பை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்க என்று சொன்னால் வாழ் உரிமை கொடுக்க என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அதே சமயத்தில் மெய்தி மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்காக நிற்கிறேன் சொன்னார் பாருங்க அங்குதான் நாம் நிற்கிறோம் போறாமே பாதிக்கப்பட்ட எங்கிருந்தாலும் சரி நாம் நிற்போம் ஆனால் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அடக்கப்பட்டிருக்கிற மக்கள் பழங்குடி மக்கள் தலித்துகளுடைய உரிமை என்பது தலித் உரிமை என்பது அடிப்படை உரிமை அது ஆகவே அதை சீர்த்தும் போதுதான் நமக்கு நிச்சயமாக சமத்துவம் கிடைக்க முடியும் அந்த அடிப்படையில் இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் போடணும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்முடைய தோழர்கள் வந்து பேச வேண்டும் மாணவர்கள் இளைஞர்கள் அறிவார்ந்த மக்கள் உழைக்கிற மக்கள் தொழிலாளிகள் விவசாய மத்தியில் போய் இந்த பொருப்பு படிதனும் எப்படி பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியில் வந்து உட்கார்வதற்கு முன்பால் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் வந்து மீட்டிங் போட்டாங்க அதனுடைய விளைவுதான் எழுநூறு நாட்கள் அவங்க உட்காந்து உட்காந்து பண்ணூறு பேருக்கு விளையாடுத்தார்கள் அதே போல மெய்த்தி மக்களுக்கு எதிரான ஒன்றல்ல அங்கே சமத்துவத்தை ஒரு அமைதியை காண்பதற்கு குக்கி மக்கள் மட்டுமல்ல பலனுடைய மக்களுடைய உரிமை பாதுகாப்பிற்கு நாம் தொடங்கி இருக்கிற போராட்டம் நம்முடைய போராட்டம் மேலடிகாட்டால் அது எங்க மட்டும் நடக்கல இங்கேயும் நடந்து கொண்டேதான் இருக்குது போறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையா நிச்சயமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கின்றார்கள் தமிழ்நாடும் ஒரு மணிப்பூராக மாறாம மாறாம இருக்கணும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை தளம் தான் இதற்கு கருவி என்று சொல்லிக்கொண்டு இந்த அமைப்பை ஏற்படுத்தி இத்தகைய வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி கூறி அமைகின்றேன் வர